வணக்கம் சார்.
வணக்கம்.
வரப்போற தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் எப்படி இருக்கு, மக்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு, பொதுவா இந்த உலகத்திற்கே இந்த குரோதி வருடம் அப்படின்றது தமிழ் புத்தாண்டு பொதுவா நம்ம தான் கொண்டாடுவோம் இல்லையா? ஸோ தமிழ்நாட்டுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் மதுசூதனஹ மங்களம் தேவகி புத்ரோ மங்களாயதனம் ஹரிஹி. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி அனைத்து ஜோதிட ஆசான்களையும் பஞ்சாங்க கணிதர்களையும் இந்த நேரத்திலே வணங்கி, குரோதி வருடம் பேரே கொஞ்சம் முதலே சொன்ன மாதிரி டெரராக தான் இருக்குங்கிற மாதிரி தான் இருக்கு. குரோதம் அப்படிங்கிறது தான் குரோதி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டாயிரத்தி இருபது எல்லாம் பார்த்துட்டோம். அந்த வருட பலன்களில் சார்வரி அப்படின்னு ஒரு வருடம் வந்தது, பிலவ அப்படின்னு ஒரு வருடம் வந்தது, சுபகிருத்து சோபகிருத்து, சோபகிருத்து பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. குரோதினா குரோதம் கோபம் அப்படிங்கிற அர்த்தத்தில் வருது. எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம எல்லா அறுபது ஒவ்வொருவர் அறுபது வருடங்கள் மொத்தம் தமிழில், இதில் இது ஒரு வருடம், இதற்கு ஒரு செய்யுள் கொடுத்துருக்காங்க. கோர குரோதி தனில் கோர குரோதி தனில் கொள்ளை மிகும் கள்ளரினால் பாரினில் ஜனங்கள் பயமடைவர். கார்மிக்க அற்பமழை பெய்யும் அக்கம் குறையுமே சொற்ப விளைவு உண்டென சொல் அப்படின்னு முடிச்சுட்டாங்க. இது ஒரு சித்தர் பாட்டு மாதிரி. இப்போ கோர குரோதி, இந்த குரோதி வருடத்துல பாரினில் என்ன இருக்கும்? கொள்ளை மிகும் கள்ளரினால் பயம் உண்டாகும். கொள்ளை அதிகமாகும், திருட்டு பயம். முதல்ல சொன்ன பலன் திருட்டு பயம், கொள்ளை அதிகமாக போகும். இதனால ஜனங்களுக்கு பயங்கள் ஏற்படும். யார் கொள்ளையடிக்க போறாங்கன்னு தெரியல, திருடன் வந்து அடிக்க போறானா அதோடு நம்ம நிறுத்திக்கணும். ம் ஜனங்களுக்கு ரொம்ப பயம் உண்டாகும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. மழை குறையும், கார்மிக்க அற்பமழை பெய்யும்னா அப்ப மழை பொழிவு கஷ்டம் அப்படிங்கிறப்ப தண்ணீர் தட்டுப்பாடு, குடிநீர் தட்டுப்பாடு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அக்கம் குறையுமேன மழை குறைஞ்சிருச்சுன்னா விளைச்சலும் குறைஞ்சிடும். ஏதோ ஒரு சில இடங்களில் சில பிரதேசங்களில் பசிப்பட்டினி அப்படிங்கிற விஷயமும் உருவாகும். விபத்துகள் அதிகமாக ஏற்படக்கூடிய. ஏன்னா இந்த குரோதியினுடைய ராஜா வந்து செவ்வாய், மந்திரி சனி, இந்த ரெண்டுமே சுபக்கிரகங்களாக நம்ம எடுத்துக்கல. அப்ப செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இந்த வருஷம் வருதுங்கிறப்பயே விபத்து, போர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விபத்துகள் அதிகமாகக்கூடிய காலமாக இந்த குரோதி இருக்கு. கோவில் பூசாரிகள் எல்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படுவார்கள். உணவுப் பொருட்களுடைய விலை ஏறிடும். முதலே ஏறி இருக்கு சார், தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தது இன்னைக்கு நூற்றி எண்பது ரூபா, இன்னியுமா அப்படின்னா கொஞ்சம் அப்படிதான் இருக்குங்க.
இருமல், காய்ச்சல், உடம்பு வலி, தீராத வயிற்று வலி, கண் நோய் புதுசாக உருவாகும். ஒரு குப்பையிலிருந்து ஏதோ வைரஸ் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இந்த யோகா கிளாஸ் எல்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, யோகா மாஸ்டர் குரு அப்படின்னு சொல்லிக்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் உருவாகும். வருஷம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்துட்டு தான் இருக்கும். சத்குரு அவருக்கு எவ்வளவு பிரச்சனைகள் உருவாயிருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இந்த வருஷத்தினுடைய பலன் முதலே எஃபெக்ட் ஆகுது. எவ்வளவு பெரிய நிலையில் யோக நிலையில் இருந்தாலும் இந்த மாதிரி பலன்கள் கண்டிப்பாக நடக்குதுங்கிறதுக்கு நம்ம பார்க்குறோம். இந்த வருஷத்துல ஆரம் வரக்கூடிய ஒரே கிரகப்பெயர்ச்சின்னா குரு மாத்திரம்தான் மாறுறாரு. சனியோ ராகு கேத்துவோ எந்த கிரகப்பெயர்ச்சிகளும் இல்லை, குரு மாற்றம் ஒன்றே. காவல்துறையில் பல மாற்றங்கள், காவல்துறை நவீனமயமாக்கப்படும், காவல்துறைக்கு நிறைய சலுகைகள் அறிவிக்கப்படும். இராணுவம் காவல்துறை இது ரெண்டும் நண்டு நல்லா இருக்கும். பணப்புழக்கம் குறையுங்க, லிக்விட் கேஷ் ஹேண்டிலிங் கம்மியாகும். பொருளாதார சிக்கல்கள் உருவாகக்கூடிய வருடமாகவே இந்த வருடம் இருக்கு. எல்லைகளில் பதட்டம், போர் பதட்டங்கள் உருவாகும். விலைவாசி உயர்வால ப்ராப்ளம் வரும். சிவப்பு நிற தானிய உற்பத்தி, சிவப்பு நிற தானிய உற்பத்தி அதிகரிக்கும். எலக்ட்ரிக் பில்லு இன்னும் கொஞ்சம் சாக்கடிக்கும் உங்களுக்கெல்லாம். மின்சார கட்டணம் உயர்வு, மின்சார பாதிப்பு, அடிக்கடி மின்சார தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அதே போல் மினரல் வாட்டர் செக்டார்னு சொல்கிறோம், சுத்திகரிப்பு தண்ணி, அக்வா கார்டு, அது இதுன்னு என்னமோ இருக்கு. இந்த செக்டார் வந்து அது அந்த துறையில் சிறு பாதிப்புகள், பத்திரிக்கை துறையில பின்னடைவு ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்காது. யாருக்காவது கொடுத்தீங்கன்னா முதல்ல நிறைய பரிகாரம்லாம் பார்த்துட்டோம், அது எப்படி வரும் திரும்பி வரும்னு, அப்புறம் அதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது தான் நம்ம. தக்காளி விலை ஏறும். முக்கியமாக இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தக்காளி விலை ஏறும். போன தடவையே தக்காளி விலை ஏறி ஆந்திராவில் ஒருத்தர் கோடியாதிபதி ஆயிட்டார், அவருக்கு மீண்டும் வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அரசியல் கூட்டணிகள் எல்லாம் மாறிட்டே இருக்கும். அரசியல்வாதிகள் எல்லாம் வழக்குல சிக்குவாங்க. சாலை வரி, ரோட் டாக்ஸ் ஜாஸ்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தலைமறைவாக உள்ளவர்கள் பிடிபடுவார்கள். யாரெல்லாம் தலைமறைவா இருக்காங்கன்னு உங்க மைண்ட் வாய்ஸ் கேட்குது நமக்கு, அவங்கெல்லாம் சிக்கிடுவாங்க. சரிங்களா? ஏன்னா செவ்வாய் தான் ஆட்சி. ம் இந்த வருஷத்துல கொஞ்சம் சூரியனோட பலம் குறைவு. நம்ம அட்சய லக்ன பத்ததியில முதுநிலை மென்பொருள் ஒன்று இருக்கு. அதுல ஒருத்தருடைய ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் பலம் பொருந்தி இருக்கு, எது குறைவா இருக்குன்னு வச்சுட்டு அவங்க வீட்டில் அவருக்கு எந்த திக்கு தசை நல்லா இருக்குன்னு சொல்லிடலாம். எந்த திசை நல்லா இருக்கோ அங்கே நீங்கள் பயன்படுத்த வேண்டாங்கிற அளவுக்கு சொல்லிடுற அளவுக்கு அற்புதமான ஒரு மென்பொருள். அதில் நம்ம இந்த வருடத்தினுடைய பிறப்பை எடுக்கும் பொழுது சூரியனுடைய பலம் குறைவா இருக்கு. அப்போ சூரியன் பலம் குறைவுன்னா எப்படிங்க? சூரியன் தான் ஆட்சி, ஆட்சியாளர்கள், ஆட்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் இருக்கும். இந்த சூரியனுடைய பெயர் இருக்கிறவங்க இருப்பாங்க. ரவி, ரமேஷ், சுரேஷ், ஆதித்தன், ஆதித்யா, ஆதன், ஆதவன், சூர்யா, சூரியநாராயணன் இந்த மாதிரியான பெயர் உள்ளவங்க பாதிக்கப்படுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு பழம்பெரும் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த அரசியல்வாதிக்கு கண்டாதி தோஷங்கள் உண்டு. மதம் தொடர்பான சர்ச்சைகள், மதவாதம், மதம் தன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும். வழிபாட்டு ஸ்தலங்களில் பிரச்சனைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சொத்து பிரச்சனைக்காக அங்காளி பங்காளி சண்டை, கோர்ட்டு கேஸ் நிறைய ஆகக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்குது. போதை பொருள் புழக்கம் அதிகமாகும். நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அந்த வர்றதுக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ஆக்டிவேட் ஆயிடுச்சு, இனி அதிகப்படுங்கிறாங்க. நம்ம குழந்தைகளை நம்ம ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். நம்ம குழந்தைகளை மானிட்டர் பண்ணணும். எங்க போறாங்க, என்ன பண்றாங்க, என்ன பழக்க வழக்கம் வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக பெற்றோர்கள் மானிட்டர் பண்ண வேண்டிய காலம். நம்ம நம்ம தலைமுறையை நம்ம தான் காப்பாற்றணும். நம்ம இளைய தலைமுறையை நம்ம கையில தான் இருக்கு. ரியல் எஸ்டேட் துறை கொஞ்சம் ஏற்ற இறக்கமா இருக்கும். தங்கம் விலை ஏறுங்க. முதல்ல ஐம்பதாயிரத்துக்கு போயிடுச்சு, இன்னியும் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பழமையான கட்சி தலைவருக்கு கண்டம் உண்டு. இருமல், கை கால் குடைச்சல் போன்ற நோய்கள் வரும்னு முதலே பார்த்துட்டோம். அறநிலையத்துறை, இந்து சமய அறநிலையத்துறையை மத்திய அரசு தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும், அல்லது அதுக்கு கட்டுப்பாட்டுகளை அதிகமாக விதித்து தன் கண்ட்ரோலுக்கு கொண்டு போறதுக்கு மத்திய அரசு முயற்சி பண்ணும். அதிரடி மாற்றங்கள் அரசியலில் இருக்கும். பழம்பெரும் கட்சியினுடைய சின்னம் முடக்கப்படும். அது எந்த கட்சியாக வேணா இருக்கலாம். பழம்பெரும் கட்சியினுடைய சின்னம் முடக்கப்படும். கலப்பு திருமணங்கள் அதிகமாக இருக்கும். கலப்பு திருமணங்கள் அதிகரிக்கும். புதிய கல்விக் கொள்கை, இப்ப பிஎம் ஸ்ரீல கையெழுத்து போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. புதிய கல்வி முறை உருவாகும். பிரைவேட் செக்டார், அதாவது தனியார் கல்வி நிறுவனங்கள் பிரச்சனைகளை சிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த வருஷத்தினுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்கும்னா, ஆதாயம் நாற்பத்தேழு, விரயம் எழுபத்தொன்னு. அப்போ எவ்வளவு? இருபத்தி நாலு பர்சன்டேஜ் டெபிசிட்ல போகுது. அப்போ நம்ம பொருளாதாரம் எப்படி இருக்கும்? குறைஞ்சு தான் காமிக்குது. எந்தெந்த ராசிக்கு எத்தனை ஆதாயம் எத்தனை விரயம்ங்கிறத மாத்திரம் நம்ம பார்ப்போம். மேஷம் விருச்சிகம், மேஷம் விருச்சிகத்துக்கு எட்டு ஆதாயம், வரவு எவ்வளவு? எட்டு, செலவு பதினாலு, சுகம் மூணு, துக்கமும் மூணு, அது மாத்திரம் சரிசமமா இருக்கு. ஸோ உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவினங்களை இழுத்து விடக்கூடிய ஆண்டாக இருக்கு. அடுத்தது ரிஷபம் துலாம், ரெண்டு வரவு எட்டு செலவு.
இங்கேயும் அப்படிதான் இருக்கு. சுக துக்கம்ங்கிறதுல சுகம் ஆறு துக்கம் மூணு, பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கலாம். மிதுனம் கன்னி அஞ்சு வரவு அஞ்சு செலவு, ஓகே, வரவு செலவு சரிசமமா இருக்கு, கொஞ்சம் சமாளிச்சுடுவீங்க. ஆறு சுகம் மூணு துக்கம், பிரச்சனை இல்லை. கடகம் அஞ்சு வரவு பதினோரு செலவு. ஸோ வரவை விட இரண்டு மடங்கு செலவாகிற மாதிரியா இருக்கு, பார்த்துக்குங்க. சுக துக்கம் சரிசமமா இருக்கு, சமாளிப்பீங்க. சிம்மம் ரெண்டு வரவு பதினாலு செலவு, இங்கே போய் நிற்கிறது மூணு அல்ல பத்து மடங்கு செலவுல போய் நிற்குது. சிம்மராசிக்காரர்கள் இந்த வருடத்தை கொஞ்சம் பார்த்து சமாளிங்க. தனுசு மீனம் நல்லா இருக்கியா, சூப்பராக இருக்கு. பதினோரு வரவு அஞ்சு செலவு, இருக்கிறதுலையே நல்ல பலன் தனுசுக்கும் மீனத்துக்கும். வரவு செலவுன்னு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆதாயமாக இருக்கக்கூடிய ராசிகளாக நீங்க தான் இருக்கீங்க. சுகம்ங்கிறது ஆறு, துக்கம் மூணு தான் பரவாயில்ல. மகரம் கும்பம் பார்த்தீங்கன்னா பதினாலு வரவு பதினாலு செலவு. வரவு நிறைய வருது, செலவும் நிறைய ஆகுதுங்கிற மாதிரி இருக்கு. சுகம் குறைவு துக்கம் அதிகம் அப்படிங்கிற மாதிரி. நம்ம செலவு ஜாஸ்தி ஆயிட்டு இருந்தா துக்கமா இல்லாம எப்படி இருக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி தானே. அதனால இந்த வருடம் புதிய வரி விதிப்புகள், ஏன்னா டெபிசிட்ல போகுது ஃபினான்ஸ், அப்போ என்ன ஆகும், புதிய வரி வரி விதிப்புகள் எல்லாம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அமெரிக்கா அது சார்ந்த பகுதிகளில் பொருளாதார வீக்கம் மிகவும் அதிகப்படும். இந்திய பொருளாதாரம் நிலைநிறுத்தப்படும். மீண்டும் இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியே ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக சொல்லிடலாம். அந்த இன்றைய பிரதமருடைய ஜாதகமும் அதை தான் சொல்லுது. தமிழ்நாட்டில் கூட அந்த கட்சிக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு சீட்டு தேறி வந்துருவாங்க. செவ்வாயினுடைய செவ்வாயினா மலைன்னு அர்த்தங்க, செவ்வாயினா மலை. அப்போ அண்ணாமலைக்கு ஒரு வாய்ப்பு நல்ல பிரகாசமாகவே இருக்கு. அவர் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் நம்ம வந்து இந்த வருஷத்துல நம்ம பார்க்க முடியும். ஸோ மீண்டும் இப்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியை ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் பிரச்சனைகளாய் தான் ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், சட்டத்திட்டங்கள் புதிதாக வரக்கூடியது அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த வருடம் இருக்குது. ஸோ இந்த வருடத்தில் பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இருக்குது, நெகட்டிவ் நிறைய இருக்குது. ஸோ செவ்வாய் சனி இவங்க ரெண்டு பேரோட ஆட்சியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய வழிபாட்டையும் நரசிம்மர் வழிபாட்டையும் ஆஞ்சநேயருடைய வழிபாட்டையும் நம்ம முதல்ல ஒரு பதிவு கொடுத்துருந்தோம் இந்த வருஷத்திற்காகவே. அந்த மாதிரியான வழிபாடுகளில் கூட்டு வழிபாடுகளை செய்து திக்கட்டவனுக்கு தெய்வமே துணை அப்படின்னு தெய்வத்தினுடைய காலில் கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லாம் நன்மையாகவே விளையட்டும். எனது இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உரிதாகட்டும். அனைவருக்கும் மகிழ்ச்சியும் மங்களமும் பொங்கட்டும், ஆரோக்கியம் நிறைவாகட்டும், பொருளாதார சிக்கல்கள் தீரட்டும். இறைவனுடைய பாதத்தை கெட்டியாக பிடிச்சுக்குங்க. எல்லாம் நன்மையே விளையும். நன்றி, வணக்கம்.